ஊட்டி மலையில சில இரவுல மட்டும் ஒரு பொண்ணு கதறி அழுற சத்தம் கேட்குது. வழியில பார்க்குறவங்கள ஒரு பொண்ணு உதவி கேட்குறா. அவளை பார்க்குறவங்க ஒரே தடவை தான் பார்க்குறாங்க. வெள்ளையான ஆடையில மயக்கிற மாதிரி நிற்கிறா. அவளை பார்த்ததும் சிலர் மயங்கி விழுந்தாங்க, சிலருக்கு கண்ணே தெரியாம போச்சு. அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. வீட்டை விட்டு ஓடி வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல தன் காதலன் வருவான்னு காத்திருந்தா. ஆனா அவன் வரவே இல்லை. அப்புறம் அவ காணாமலே போயிட்டா. அந்த அழுக சத்தம் ஊட்டிக்கு வர வாகன ஓட்டிகளுக்கு ஒரு சாபமா மாறிடுச்சு. ஊட்டிக்கு போறப்போ வெள்ளையுடையோட ஒருத்தி அழுது நின்னா பாப்பீங்களா? அவளுக்கு நம்மால உதவ முடியுமா? அல்லது நாமும் காணாம போயிடுவோமா? உங்க நண்பர்கள் அவளை பார்த்திருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.